إله الأولين والآخرين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்கள், இஸ்லாமிய மார்க்கம் மனிதன் தன்னிடத்தில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய அழகான தன்மைகளை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம். அதே நேரத்தில் ஒரு மனிதன் எந்தெந்த தவறான குணங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளணும், அது சம்பந்தமாக வழிகாட்டக்கூடிய மார்க்கம். கண்ணியத்துக்குறித்தானவர்களே, மனிதன் களைய வேண்டிய தன்மைகளில் முதல் தன்மை பிறர் குறைகளை ஆராய்தல், பிறர் குறைகளை பரப்புதல், பிறர் குறைகளை பற்றி பேசுதல். இது சார்ந்த விஷயங்களை விட்டு மனிதன் தவிர்ந்து கொள்ளணும். குறிப்பாக ஒரு முஸ்லிம் இது போன்ற செயல்பாடுகளை செய்யவே கூடாது. உண்மையிலேயே அவரிடம் அந்த குறைகள் இருந்தாலுமே கூட பிறர் குறை ஆராய்ச்சி செய்கிறது அல்லது பிறர் குறைகளை பற்றி பேசுறது மார்க்கத்தில் வன்மையாக கண்டிக்கப்பட்ட ஒன்று. சஹாபாக்கள் வரலாறுகளில் குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். பிறர் குறைகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு குர்ஆன் அதை எவ்வளோ வன்மையாக கண்டிக்குது, அதை பரப்புறதை, அதை பற்றி பேசுறத நாம் பார்க்கிறோம். சூரத்துல் அஹ்ஸாப்ல அல்லாஹ் தாலா ஒரு இடத்துல சொல்லி காட்டுவான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி. மக்களே, மூசாவுடைய அந்த பனு இஸ்ரவேலர்கள் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தாங்களோ அந்த மாதிரியாக நீங்க தொல்லை கொடுத்துறாதீங்க. இந்த பனு இஸ்ரவேலர்கள் கொடுத்த தொல்லையை விட்டும் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா பரிசுத்தப்படுத்தினா, பாதுகாத்தான் என்பதான ஒரு வசனம் ஒன்றை சொல்றாங்க. அது என்னங்க தொல்லை கொடுத்தாங்க, அது என்னங்க இங்கே விஷயம் பாருங்க. பனு இஸ்ரவேலர்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு.
மக்கள் எல்லாம் ஆண்கள் ஒரு பகுதியிலையும் பெண்கள் ஒரு பகுதியிலையும் ஒன்று சேர்ந்து குளிக்கக்கூடிய ஒரு பழக்கம். ஒவ்வொரு ஊருக்கும் ஹம்மாம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குளிக்கும் இடத்தை ஏற்பாடு செஞ்சிருவாங்க. அங்கேதான் ஊர் மக்கள் எல்லாரும் வந்து குளிப்பாங்க. இப்ப நாகரிகத்துல பின்னால் இருந்த அந்த காலகட்டங்கள் மக்களுடைய பழக்கம் என்னன்னா, ஆடைகள் இன்றி நிர்வாணமாக குளிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. இப்ப பனு இஸ்ரவேலர்கள் அந்த குளிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வருவாங்க, ஆண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருப்பாங்க. அவர்கள் பெரியவர்களாக இருந்தாலுமே கூட நிர்வாணமாகத்தான் குளிப்பாங்க. இது ஒரு சூழ்நிலை அந்த ஊர்ல இருந்து கொண்டு இருந்துச்சு. ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெட்கத்தின் காரணமாக அந்த குளிக்கிற இடத்துக்கு பொதுமக்கள் எல்லாம் எந்த இடத்த பயன்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துல நிர்வாணமாக குளிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, வெட்கத்தின் காரணமாக அந்த இடத்துல போய் குளிக்காம தனிப்பட்ட முறையில வேறு இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளிப்பாங்க. இப்ப மக்களுக்கு மத்தியில ஒரு பேச்சு, எல்லாமே கெட்டு போயிருந்தா நல்லா இருக்கிறவன் சரியா இருக்கிறவன் குறையுடையவனாக பார்க்கப்படுவான். மக்கள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்கன்னா எவன் சரியா இருக்கிறானோ அவன் ஒதுக்கப்படுவான், அவன் தவறானவனாக பார்க்கப்படுவான். இது உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இப்ப மக்கள் எல்லாம் கெட்டு போயிருக்கிறாங்க, நிர்வாணமாக குளிக்கிறது தான் தவறான செயல். ஆனா ஒரு மனுஷன் சரியாக இருக்கிறத அவங்க தவறாக பார்க்கறாங்க. மக்கள் அவங்களுக்குள்ளார பேசிக்கிறாங்க, இந்த மூசா நம்மளோட குளிக்க வர்றது கிடையாது, அவருக்கு ஆதர் என்று சொல்லப்படக்கூடிய விரை வீக்க நோய் இருக்குது, மர்மஸ்தானம் விரை வீங்கி இருக்கக்கூடிய ஒரு விரை வீக்கத்தின் காரணமாகத்தான் அது எங்க மக்களுக்கு தெரிஞ்சு போயிருமோ அப்படிங்கிற பயத்துல தான் என்ன செய்யறது இல்லை, அவர் நம்மளோட வந்து குளிக்கிறது இல்லை அப்படின்னு மக்களுக்கு மத்தியில பேச்சு. ஒரு நபியை பற்றி ஒரு தவறான அவதூறு மக்களுக்கு மத்தியில பரவுது. இந்த நேரத்துல காலங்கள் போகுது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது ஒரு நோவினையாக இருக்குது, இப்படி பேசுறாங்கன்ட்டு ஒரு நாள். ஆனால் இதுக்காக இந்த பேச்சை சரி செய்யவும் முடியாது. இந்த பேச்சை போய் எப்படி சரி செய்யறது, சரி செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா ஒரு சூழ்நிலை உருவாக்குறான். ஒரு நாள் அவர்கள் ஒரு நீர்நிலையில குளிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய கல்லுல தனது ஆடைகளை கலட்டி வச்சுட்டு ஒரு சிறிய ஆடையை அணிஞ்சு கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க குளிக்கிறாங்க. குளிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சமயத்துல அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஆடை அவிழ்ந்துருது. கல்லை பார்க்கறாங்க, கல்லுல இருந்த அந்த ஆடை கல்லோட சேர்ந்து அந்த நீர்நிலையில நகர்ந்து போகுது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த ஆடையை பின்தொடர்ந்து, அந்த கல்லை பின்தொடர்ந்து போய்கொண்டே இருக்காங்க, போய்கொண்டே இருக்காங்க. உடம்புல ஆடை இல்லாத சூழ்நிலை, பின்னாடி போய்கிட்டே இருக்காங்க. யா ஹஜர் சௌபி, ஓ கல்லை, என்னோட ஆடை அது, எனது ஆடை அதுன்னு சொல்லி பின்னாடி போய்கிட்டே இருக்காங்க. அந்த கல் மக்கள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் நின்றது. மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க, குறையற்றவர்களாக இருக்காங்க. பிறகு அந்த ஆடை எடுத்துக்கொள்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலைக்கு பிறகு மக்கள் அந்த மாதிரியான ஒரு குறையை பேசுறது கிடையாது. இது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஃபபர்ரஅஹுல்லாஹு, அல்லாஹ் தாலா அவர்களை தூய்மைப்படுத்தினான் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இந்த விஷயத்தை சொல்றான். அது கண்ணியத்துக்குரியவர்களே, யாருடைய குறைகள் உண்மையிலேயே இருந்தாலுமே கூட அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறது மார்க்கம் வலியுறுத்திய ஒன்று. சஹாபாக்களுடைய வரலாறுகள்ல பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தபூக்குக்கு போன சமயம், தபூக்குக்கு எல்லா மக்களுக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. சஹாபாக்களுடைய ஒரு பெரிய கூட்டம் தபூக்குக்கு போறாங்க, போருக்காக போயிருக்காங்க. போய் சேர்ந்துட்டாங்க, தபூக்குடைய மைதானம் போய் சேர்ந்துட்டாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு சஹாபி காபர் அலி அல்லாஹ் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஹாபிய இல்லை, அந்த இடத்துல வரல, போருக்கு வரல, மதீனால தங்கிட்டாங்க. சரி, சற்று பின்னாடி கிளம்பலாம், சற்று இந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பலாம்னு நினைச்சவங்களால போக முடியாம ஆயிடுச்சு, மதீனாலே இருந்துட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க அந்த மஜ்லிஸ்ல, எங்க காபர் அலி அல்லாஹ் அவர்கள் எங்கே, அவர் போருக்கு வரலையா? அந்த காலகட்டத்துல போருக்கு வராம இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய குற்றமாக பார்க்கப்பட்ட ஒரு காலம். போர்னு அறிவிச்சுட்டாங்கன்னா மக்கள் எல்லாம் ஆண்கள் எல்லாம் தயாராகிடுவாங்க. அதுதான் அன்னைக்கு இருந்த ஒரு சூழ்நிலை. ஒரு நபர் வராட்டாலும் மிகப்பெரிய குறையாக பார்க்கப்படக்கூடிய காலம் அந்த காலம். இருப்பினும் தபூக்குங்கிறது ஒரு பெரிய போருங்கிறதுனால எல்லா சஹாபாக்களுக்கும் பொதுவான அழைப்பாக இருந்துச்சு. எல்லாரும் போய் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சஹாபி வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய மஜ்லிஸ்ல வச்சு காபர் அலி அல்லாஹ் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சஹாபி எந்திரிச்சு நின்று சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அவரது இரு ஆடைகளை அவர் ஆச்சரியமாக பார்ப்பது என்பது அவரை போரை விட்டும் தடுத்து விட்டது. அப்படின்னா என்னன்னா, அவர் அவருடைய செல்வங்கள், அவருடைய ஆடைனா அவருடைய செல்வங்களை அவர் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருக்காரு. தோட்டந்துறவுகளை கவனிக்கிறத ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப ஆசையோடையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அவர் இந்த போர்ல வந்து கலந்துக்கிறதை விட்டு தடுத்துருச்சு. அரசுகள்லாம் கொஞ்சம் உலக மோகத்துல போயிட்டாரு போல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மஜ்லிஸ்ல வச்சு ஒரு சஹாபி சம்பந்தமான ஒரு கருத்தை ஒண்ணு வெளியிட்டுறாங்க அந்த நபர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்காங்க, ஒன்றும் எதிர்க்கல, அமைதியா இருக்காங்க. உடனே அந்த சபையில முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்க. எந்திரிச்சுன்னு சொன்னாங்க, யாரை சொல்லலாம் அப்படி கிடையாது, பிஸமா குல்த். அந்த நபர்கிட்ட சொல்றாங்க, நீங்க சொன்ன வார்த்தை ரொம்ப மோசமான வார்த்தை, உண்மையிலே போருக்கு வரலதான், இருந்தாலும் சரி இப்படி ஒரு மோசமான ஒரு உலக மோகத்தினால வரல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்கே மிக மோசமான வார்த்தை, நீங்க இப்படி சொல்லியிருக்க கூடாது. மா அலிம்னா ஃபீஹி இல்லா ஹைரா, அவருடைய விஷயத்துல நாங்க நலவை தவிர வேற எதையும் அறிஞ்சிருக்கல. யார சொல்லலாம், அவர் உண்மையிலே மிக சிறந்த மனிதர், நல்ல ஈமான்தாரி, போருக்கு வரல, ஆனா வேற ஏதாவது தங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். யார சொல்லலாம், அவர் ஹைரான நபர், அவருடைய விஷயத்துல நாங்கள் நலவை தான் பார்த்திருக்கோம், உண்மையிலே கெட்ட எண்ணத்தின் காரணமாக தன்னிடம் இருக்கக்கூடிய குறையின் காரணமாக அவர் வந்திருக்க வராமல் தவிர்த்திருக்க மாட்டாரு, ஏதோ ஒரு தங்கடம் அவரை தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மஜ்லிஸ்ல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை சொல்லி அந்த நபரை பரிசுத்தப்படுத்தி காட்டுறாங்க. ஆக நீட் குறித்தவங்களே, நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம், ஒரு இடத்துல ஒரு குறை சொல்லப்படுது, ஒரு தவறு இழைக்கப்படுது, ஒரு மனிதர் சுட்டி காட்டப்படுகிறார் அப்படிங்கிற பட்சத்துல என்ன சொல்லி அந்த விஷயத்தை சரி செய்யலாம். அரபியில ஒரு வாசகம் சொல்லுவாங்க, லஅல்லஹு உதுருன் வஅன்த தலூமு, நீ அவரை குறை சொல்லி கொண்டிருக்கிறாய், அவருக்கு ஏதேனும் தங்கடம் இருக்கலாம். நம்முடைய பார்வையில நாம் பார்க்கிறோம், நம்மளுடைய பார்வையில அங்கே குறை தெரியுது, நாம் பார்த்துட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மனிதருக்கு தான் தெரியும் ஏன் அந்த நிலைப்பாட்டில் இருக்காரு, ஏன் அந்த குறையில இருக்கிறார் அப்படி. அந்த தலுமு லஅல்லஹு உதுருன், அவருக்கு என்ன இருக்குங்க, ஏதோ தங்கடம் இருந்திருக்கும், அதனால அப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அரபியில ஒரு வாசகம் சொல்லுவாங்க. கண்ணியத்து கொடுத்தவங்களே, மார்க்கம் காட்டக்கூடிய அழகிய வழிமுறைகள்ல ஒரு முக்கியமான வழிமுறை, தவறு செய்யக்கூடிய நேரத்துல ஒரு சில தவறே ஏற்பட்டிருந்தாலும் கூட அதுக்கு மாற்று காரணங்களை சொல்லி அவருடைய தரவருக்கு நியாயம் கற்பிப்பது சரி, ஏதோ ஒன்று சரியாக இருக்கும். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒரு சமயத்துல அவங்க சாலையில போறாங்க, ஒரு மனிதரை போட்டு மக்கள் எல்லாம் அடிக்கிறாங்க, மக்கள் போட்டு அந்த மனிதரை அடிக்கிறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் எல்லாம் கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி அடிக்கிறீங்க? இப்போ ஒரு குறிப்பிட்ட குற்றத்தை சொல்லி இந்த குற்றத்தை அவர் செஞ்சுட்டாரு, அதுதான் நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவரை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்துல்லா இப்னு மஸ்ஊத் எல்லாம் சொன்னாங்க, ஒரு மனிதர் தவறுதலாக போய் கிணத்துல விழுந்துட்டார், ஒரு நீர்நிலையில ஒரு கிணற்றுல என்ன செஞ்சிட்டார், விழுந்துட்டார். அவர் தவறுதலா விழுந்துட்டார், விழுந்திருக்க கூடாது, ஆனா விழுந்துட்டார். இப்ப நீங்க என்ன செய்வீங்க?
நீ ஏன் தப்பா உழுந்த அப்படின்னு சொல்லி அவரை இன்னும் உள்ள அமுக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்களா, இல்லை அந்த பாவத்திலிருந்து அந்த கிணத்துல இருந்து வெளியாக்குறதுக்கு முயற்சி செய்வீங்களா? சொன்னாங்க, வெளியாக்குறதுக்கு தான் நாங்கள் முயற்சி செய்வோம். இல்லை அவர் தவறுதலாக விழுந்துட்டார், அவர் கவனம் இல்லாமல் தான் விழுந்தார். ஆமாம், அவர் கவனம் இல்லாமல் தான் விழுந்தார். இருந்தாலும் நீங்கள் என்ன செய்வீங்க? அவரை எப்படா அந்த கிணத்துல இருந்து வெளியாக்கலாம் எதுதான் யோசிப்பீங்க? சொன்னாங்க அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் தவறு செஞ்சது, இவர் ஒரு தவறுதலாக விழுந்துட்டார். தவறுதலாக என்ன செஞ்சிட்டாரு? அந்த பாவத்துல போய் விழுந்துட்டார். இப்ப என்ன செய்யணும்? எப்படி அந்த பாவத்திலிருந்து வெளியாக்கன்னு தான் பார்க்கணும் தவிர, இப்ப நீங்க அவரை அடிக்கிறது, இப்ப நீங்க அவரை தண்டிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு கிணத்துல விழுந்த ஒரு மனிதனை இன்னும் உள்ள முக்கிறதுக்கு சமானம். இது என்ன கிடையாது, காப்பாத்துறது கிடையாது அப்படின்னு சொல்லி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிச்சாங்க. அல்லது உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பகுதியினுடைய ஆட்சியாளராக இருக்கிறாங்க. அவர்கிட்ட மக்கள் ஒரு நபரை பிடிச்சி கூட்டிட்டு வர்றாங்க. அந்த காலத்துல மது அருந்தினதுக்கான கசை அடிகள் இருந்துச்சு, ஹத் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருந்துச்சு. இஸ்லாமிய ஆட்சி மது அருந்துபவருக்கு கசை அடி வழங்கப்படும். உக்பத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹ் கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டு வந்தா அவர் மது அருந்திருக்கிறாரு. வெளிப்படையாக தெரியுது அவர் மது அருந்திருக்கிறார். அவருடைய தாடியில மதுவினுடைய மனம் வருது, மதுவினுடைய அந்த ஸ்மெல்லு தெரியுது. அவர் குடிச்சது அவருடைய தாடியில பட்டு அந்த ஸ்மெல்லு தெரியுது. எல்லாம் நல்லா தெரியுது. மக்கள் கூட்டிட்டு வராங்க ஹத் அடிக்கிறதுக்கு. கேட்டாங்க உக்பத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹ், யாராவது பார்த்தீங்களா அவர் மது அருந்துறதை? இல்லை, நாங்கள் மது அருந்தினதை பார்க்கல, ஆனால் இவர் அடிச்சு மது அருந்தி இருக்கிறாரு. உண்மையான விஷயம், ஒரு மது அருந்திருக்கிறார். ஆளை பார்த்தா தெரியுது, தாடியிலேருந்து அந்த ஸ்மெல்லு வருது. சொன்னாங்க, இல்லை எதுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், ஹத் அடிக்க மாட்டேன். யாராவது ஒருத்தவங்க பார்த்து இருந்தா சொல்லுங்க, நம்ம ஹத்து கொடுப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு குறைகளை மறைக்கிறதுக்கு, மற்றவங்க செஞ்ச பாவத்தை மறைக்கிறதுக்கு தான் கற்றுக் கொடுத்துருக்காங்களே தவிர மக்கள் செஞ்ச பாவத்தை வெளிப்படுத்தி அவங்களை தண்டனை கொடுக்கறதுக்கு என்ன செய்யல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. அப்துல்லா அக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நபரை விடுதலை செஞ்சு அவங்கள அனுப்பி வச்சுருவாங்க. கண்ணியத்தை கொடுத்தாங்களே, இது சஹாபாக்கிட்ட இருந்த ஒரு முக்கியமான தன்மைகள்ல ஒன்று. கண்ணியத்தை கொடுத்தாங்களே, நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒரு மனிதர்கிட்ட இயற்கை ரீதியாக எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட அந்த ஆதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விரைவீக்கம் இருந்ததாக பேச்சு வந்துச்சோ, அது மாதிரியாக சில மனிதர்கள்ட்ட அல்லாஹ் தஆலா இயற்கையாக சில குறைகளை ஏற்படுத்துகிறான். ஒவ்வொரு மனிதர்கிட்ட உடல் அமைப்பிலேயோ அவருடைய அறிவிலேயோ அவருடைய ஆற்றல்லையோ ஏதோ ஒரு குறை இயல்பாக அந்த மனிதருடைய வாழ்க்கை கெட்டு போகாமல் இருப்பதற்காக கட்டுப்படுத்துவதற்கு சில குறைகளை அல்லாஹ் ஏற்படுத்துறான். அது மாதிரியான குறைகளுடைய விஷயங்கள்ல நாம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறது. அது நம்மளுடைய வார்த்தைகள்ல பேச்சுக்களாக ஆயிடக்கூடாது. எனக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னொரு மனைவி சம்பந்தமாக அவர்கள் சற்று குட்டையானவர்கள்ங்கிறத ஒரு வார்த்தையை வச்சு கொஞ்சம் சைக்கினை செஞ்சு சொல்லிடுவாங்க. உங்களுடைய இன்ன மனைவி குட்டையானவர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உடல் அமைப்பு சம்பந்தமான ஒரு குறையை ஒன்று சொல்லிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க சொன்ன வார்த்தை எவ்வளவு கேவலமான வார்த்தைனா, அவருக்கு குட்டை அப்படிங்கிறத நீங்க சுட்டி காட்டினீங்க, இந்த வார்த்தை எவ்வளவு கேவலமான வார்த்தைனா, இந்த வார்த்தையை எடுத்துட்டு போய் கடல்ல கலந்தோம்னா கடல் கெட்டு போயிடும். கடல்ங்கிறது கெட்டு போகாது, கடல்ங்கிறது தன்னைத்தானே பரிசுத்தப்படுத்திக்கும். ஆனா நீங்க சொன்ன வார்த்தைக்கு எவ்வளவு கேவலமான வார்த்தை, இந்த கடல்ல கலந்தா கூட கடல் கெட்டு போய் நாற்றம் எடுத்துரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. கண்ணியத்துக்கு அது மாதிரியான ஒருத்தர் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில சில குறைகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். அதுல ஒரு சில குறைகள் நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதருக்கு திருமணம் நடக்குது. திருமணம் முடிஞ்ச ஒரு 3-4 மாதங்கள்லேயே சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் எதிர்பார்க்குறாங்க குழந்தை உண்டாகி இருக்கணும். பார்க்கக்கூடிய நேரத்துல எல்லாம் அந்த தம்பதிகள்கிட்ட கேள்வி வைக்கப்படுது, என்னம்மாச்சு, என்னம்மா எதுவும் நல்ல செய்தி இருக்கா? கண்டித்து ஒரு நேரம் வரைக்கும் இது சாதாரண கேள்வியாக இருக்கும். ஒரு கட்டத்துல அவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கொஞ்சம் காலம் கடந்துருச்சுன்னா இது பெரிய அவங்களுடைய மன சங்கடத்துக்கு காரணமாக இருக்கும். கண்ணியத்துக்கு கொடுத்தாலே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு ஞானத்தை. விரும்புவங்களுக்கு கொடுப்பான், விரும்புவங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆன் சொன்னா யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்ல அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னா யஜ்அலு மை யஷாஉ அகீமா, தான் நாடியவர்களை மலடுகளாகவும் அல்லாஹு தாலா ஆக்குகின்றான். அல்லாஹு தாலா ஆக்குகின்றான். இங்கே நம்ம நல்லா விளங்கணும், ஆண் குழந்தை கொடுக்கிறதும் அல்லாஹ் தான், பெண் குழந்தைகளை கொடுக்கிறதும் அல்லாஹ் தான். அதே மாதிரியாக குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குறதுக்கு யாருங்க காரணம்? பெண்ணுகிட்ட குறையா? இல்லைங்க. ஆண் கிட்ட குறையா? இல்லைங்க. யாருக்கிட்டையும் குறை இல்லைங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் நான்னா ஆணே இல்லாம ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பிறக்க வச்ச மாதிரி பிறக்க வைக்க முடியும். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லாம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை உருவாக்கின மாதிரி உருவாக்க முடியும். இங்க ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க, குழந்தை இல்லை. என்னங்க காரணம்? யார் மேலையும் குறை இல்லைங்க. யஜ்அலு மை யஷாஉ அகீமா, தான் நாடியவர்களை அல்லாஹ் அவ்வாறாக ஆக்குகிறான். குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். இது நாம் விலகி கொள்ளணும். இது மாதிரியான சமூகத்துல யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய அதே மாதிரியான வாசகங்கள் இருக்குன்னா, ஆண் வாரிசுகளை எதிர்பார்க்கிறது. இப்போ அப்படியே பொம்பளை பிள்ளை தானா, பெண் குழந்தைகள் தானா, ஆம்பளை பிள்ளை இல்லையா?
இது ஒரு விதமான சமூகத்துல பரவி இருக்கக்கூடிய மற்றவங்களுடைய உள்ளத்தை நோகடிக்கக்கூடிய வார்த்தைகள்ல இதுவும் ஒரு வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா 7 மக்களை கொடுத்து 3 ஆண் குழந்தைகளை சிறு பிராயத்திலே அல்லாஹ் தஆலா வஃபாத்தாக வச்சுட்டான். நபி அவங்களுக்கு நேரடியாக ஆண் சந்ததிகளை அடுத்தடுத்து அல்லாஹ் தஆலா உருவாக்கல. பெண் மக்களின் மூலியமாக தான் ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு வந்தாங்களே ஒழிய ஆணின் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தல. இதுலேயும் உம்மத்துக்கு படிப்பினருக்கு நாம் விளங்கணும், ஆண் வாரிசுங்கிறது தம்பதிகளுக்கான கட்டாயம் கிடையாது. இதையும் நாம் மக்கள்கிட்ட பேசும்போது நம்முடைய பேச்சுவார்த்தைகள் இது சாதாரண கேள்விகள் தான், ஆனா பாதிக்கக்கூடிய அந்த மனிதருக்கு தான் தெரியும் நம்ம கேட்ட வார்த்தைகள் எவ்வளவு வலியை ஏற்படுத்துதுங்கிறது. ஆக கண்ணியத்துக்கு இது மாதிரியான வார்த்தைகள், இது மாதிரியான விஷயங்களை விட்டு இஸ்லாம் முழுமையாக கண்டிக்குது, முழுமையாக தவிர்த்திருக்க சொல்லுது. இதை கடைபிடிப்பதும் இஸ்லாமிய மார்க்கத்தில் கட்டுப்பட்டது. அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு.